நேர்மைக்கும் துணிச்சலுக்கும் பெயர் போன ஐபிஎஸ் ஜோடிகள் தான் வருண்குமார், வந்திதா பாண்டே ஜோடி. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே நாள்ல டிஐஜியா ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு. அதுவும் பக்கத்து பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்லயே. ரெண்டு பேருமே இதனால் வரைக்கும் திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்கள்ல எஸ்பிக்களா பணியாற்றி வந்தாங்க. இனிமே திருச்சி, திண்டுக்கல்ல சரக டிஐஜியா பணியாற்ற இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே நாம் தமிழர் கட்சியினரால் கடுமையான சமூக வலை தாக்குதலுக்கு உள்ளானவர்கள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 2011 பேட்ச் தமிழ்நாடு கேடர் ஐபிஎஸ் அதிகாரிகளான வருண்குமார், வந்திதா பாண்டே ரெண்டு பேருமே காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள். காவல்துறையில ரெண்டு பேருமே அதிரடி நடவடிக்கைகளுக்கும் நேர்மைக்கும் துணிச்சலுக்கும் பெயர் போனவர்கள். கணவன் மனைவியான இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே நாள்ல டிஐஜியா பதவி உயர்வு கிடைச்சிருக்கு. 50க்கும் மேற்பட்ட ஐபிஎஸ் அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ள நிலையில ரெண்டு பேருக்கும் பக்கத்து பக்கத்துல இருக்க மாவட்டங்களே பதவி உயர்வு கிடைச்சிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. வருண்குமார் வரலாறு பார்த்தோம்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் வருண்குமார். ஆரம்பத்துல பல் மருத்துவ படிப்பு முடிச்சிருந்தாரு. 2010ஆம் ஆண்டு UPSC தேர்வு எழுதி அதுல அகில இந்திய அளவில் 3ஆம் இடத்தை பிடிச்சாரு. அவருக்கு சிவில் சர்வீஸோட எந்த பிரிவும் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த நிலையில காவல்துறை மீது கொண்ட பற்று காரணமா ஐபிஎஸ் பிரிவை தேர்ந்தெடுக்கிறாரு. 2011ஆம் ஆண்டு ஐபிஎஸ் தேர்வாகி பயிற்சி முடித்து உதவி காவல் கண்காணிப்பாளராக அருப்புக்கோட்டை, திருப்பத்தூர் மற்றும் சென்னையிலும் பணிபுரிந்தாரு. அதுக்கப்புறம் காவல் கண்காணிப்பாளராக பதவி உயர்வு பெற்று குடிமைப்பொருள் நுண்ணறிவு பிரிவு, ராமநாதபுரம் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், சென்னையில் அலுவலக தானியங்கி மற்றும் கணினி மயமாக்கல் மற்றும் மதுவிலக்கு அமலாக்கத்துறை பிரிவு இந்த மாதிரியான பிரிவுகள்ல பணிபுரிந்தாரு. அதுக்கப்புறம் மதுரை, திருவள்ளூர் மாவட்டங்கள்ல காவல் கண்காணிப்பாளராக பணிபுரிகிறாரு. பின்னர் கடந்த ஓராண்டுக்கும் மேலா திருச்சி மாவட்ட எஸ்பியா வேலை செய்துட்டு வர்றாரு. திருச்சி எஸ்பியா அவர் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் கட்ட பஞ்சாயத்து, ரவுடியிசம் அந்த இடத்துல பெருமளவுல குறைஞ்சிருக்கிறதா மக்கள் மத்தியில பிரதானமா பேச்சு ஒண்ணு அடிபட்டு இருக்கு. இந்த நிலையில தான் அவர் திருச்சி சரக டிஐஜியா பதவி உயர்வு பெற்றிருக்காரு. அதே நேரம் வந்திதா பாண்டே உத்தரப்பிரதேச மாநிலம் அலகாபாத்தை சேர்ந்தவர். 2013ஆம் ஆண்டு விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில ஏஎஸ்பியா பணியில் சேர்ந்த வந்திதா பாண்டே ஐபிஎஸ் 2014ஆம் ஆண்டு சிவகங்கை மாவட்ட ஏஎஸ்பியா நியமிக்கப்படுறாரு. சிவகங்கை மாவட்டத்தில் ஏஎஸ்பியா வந்திதா பாண்டே பணியாற்றிய சமயத்துல சிறுமி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. உயர் போலீஸ் அதிகாரிகள் உள்ளிட்ட விஐபிகளால் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட அந்த சிறுமியிடம் உண்மையில என்ன நடந்தது அப்படிங்கிறத நடந்ததை நடந்தபடியே வாக்குமூலமா வாங்கினாரு. அந்த குழந்தையை சீரழித்த போலீஸ் அதிகாரிகளோட பெயர்களை பாதிக்கப்பட்ட அந்த சிறுமி பட்டியல் போட அதை சட்டப்படி பதிவு செய்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த தைரியமான பெண்மணி தான் வந்திதா பாண்டே. அதன் பிறகு வந்திதா பாண்டே கரூர் எஸ்பியா மாற்றப்பட்ட நிலையில 2016 சட்டசபை தேர்தலின் போது அரவக்குறிச்சி அருகே கண்டெய்னர் லாரியில கொண்டு செல்லப்பட்ட ரூபாய் 570 கோடியை மடக்கி பிடித்து அதிகாரத்தில் இருந்த அரசியல் புள்ளிகளை அலற வச்சவங்க வந்திதா பாண்டே. அதுக்கப்புறம் அதிமுக ஆட்சி காலத்துல டம்மி பிரிவுகளுக்கு இவங்களை மாத்தி விட்டுட்டாங்க. மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த 2022ஆம் ஆண்டு புதுக்கோட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக வந்திதா பாண்டே நியமிக்கப்படுறாங்க. இந்த சூழ்நிலையில தான் அவங்களோட நேர்மைக்கும் துணிச்சலுக்கும் கிடைத்த மிகப்பெரிய வெகுமதியா இந்த பதவி உயர்வு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. வருண்குமாருக்கும் சரி, வந்திதா பாண்டேவுக்கும் சரி, நாம் தமிழர் கட்சியினரோட ஒரு மிகப்பெரிய ஒரு மோதல் போக்கு இருக்கு. அது அவங்க ரெண்டு பேரும் அவங்க கடமையை பார்த்தா கூட இந்த நாம் தமிழர் கட்சியினர் அவங்கள சும்மா விடுறது கிடையாது. திருச்சி மாவட்ட எஸ்பியா இருக்கிற வருண்குமாருக்கே வந்து சைபர் அட்டாக் கொடுத்து Twitter வலைத்தளத்தை விட்டே அனுப்பின ஒரு சோசியல் மீடியா மாஃபியா தான் இந்த நாம் தமிழர் கட்சி தம்பிகள். திருவள்ளூர் மாவட்ட எஸ்பியா வருண்குமார் பணிபுரிந்த போது சில அவதூறு கருத்துக்களை பரப்பியதற்காக யூடியூபர் சாட்டை துரைமுருகனை கைது செய்யறாரு. குண்டர் சட்டத்தில் அவர் சிறையிலும் அடைச்சாரு. அதன் பிறகு அதே யூடியூபர் அவதூறு கருத்துக்காக கைது செய்யப்படுறாரு. இதை பொறுத்துக்க முடியாத சீமான் எஸ்பி வருண்குமாரை நேரடியா பல மேடைகளை தாக்கி பேச ஆரம்பித்தாரு. தாக்கி பேசுறது மட்டும் இல்ல, ரொம்பவே இழிவா பேச ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் சீமானுக்கு அவதூறு நோட்டீஸ் அனுப்பினார் வருண்குமார். இதன் காரணமாக நாத்தாக வருண்குமார் இடையே மிகப்பெரிய மோதல் போக்கு வலுவடையுது. பொங்கி எழுந்த தம்பிகள் என்ன பண்ணாங்க, வருண்குமார் மற்றும் அவரது மனைவியான வந்திதா பாண்டே மற்றும் அவங்களோட குழந்தைகள்னு ஒருத்தரையும் விடாம சராமரியா வசைப்பாடியும் ஆபாசமான கருத்துக்களையும் சமூக வலைதளத்துல பகிர்ந்துட்டு இருந்தாங்க. சில ஃபேக் ஐடிஸ் மூலமா கொலை மிரட்டலும் அவங்க விடுக்க ஆரம்பிச்சாங்க. தன்னோட பிள்ளைகளின் நலம் கருதி வருண்குமாரும் வந்திதா பாண்டேவும் எக்ஸ் சமூக வலைதளத்திலிருந்து தற்காலிகமா விலகினாங்க. இந்த நிலையில தான் சமீபத்துல சண்டிகரில் நடந்த தேசிய ஐபிஎஸ் அதிகாரிகள் மாநாட்டில் பப்ளிக்கா நாம் தமிழர் கட்சியை ஒரு தீவிரவாத அமைப்புன்னு ரொம்பவே தைரியமா வருண்குமார் ஐபிஎஸ் பேசினாரு. சைபர் குற்றங்களால் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக உள்ள நானும் என் குடும்பத்தினருமே தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்டிருக்கோம். அதுக்கு காரணம் நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியினருக்கு உலகம் முழுவதும் ஆட்கள் உண்டு. நாம் தமிழர் கட்சியினர் என்னையும் எனது மனைவி குழந்தைகளின் மார்பிங் புகைப்படங்களையும் இணையதளத்தில் வெளியிட்டு சைபர் தாக்குதல் நடத்தினாங்க எங்க மேல. தமிழ்நாட்டில் சீமான் தலைமையில் இயங்கும் நாம் தமிழர் கட்சி கண்காணிக்கப்பட வேண்டிய பிரிவினைவாத இயக்கம் அப்படின்னு வருண்குமார் ரொம்ப தைரியமா வந்து பேசியிருந்தாரு. இதுக்குமே நீ இன்னும் எவ்வளவு காலத்துக்கு பதவியில் இருக்க போற, 30-40 வருஷம் கழிச்சு கீழே இறங்கி தானே ஆகணும், அப்ப வா நீயா நானா பாத்துக்கலாம் அப்படின்னு சீமான் நேரடியாவே வருண்குமாருக்கு சவால் விட்டாரு. இந்த மாதிரி சீமான் மாதிரியான பல ஆட்கள் தொல்லை கொடுக்கறதுக்கு இருந்தாலும் தங்களோட பதவியிலையும் தங்களோட வேலையிலையும் பொறுப்பா இருந்ததால எஸ்பி வருண்குமாருக்கும் வந்திதா பாண்டேவுக்கும் இந்த பதவி உயர்வை தமிழக அரசு கொடுத்திருக்கு. நிச்சயமா இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட சீமானுக்கு வயித்தெரிச்சலா தான் இருக்கும். ஆனாலும் இன்னும் ஸ்ட்ராங்கா நாம் தமிழர் கட்சியினர் செய்யும் சைபர் அட்டாக்குகளை டிஐஜி வருண்குமார் இந்த மாதிரியான சைபர் அட்டாக்குகளை இரும்புக்காரம் கொண்டு ஒடுக்கணும் அப்படிங்கறத எங்களோட வேண்டுகோள்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.